Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Deivathin kural 7ஆம் பாகம் முதல் அத்தியாயம், விநாயகரும் தமிழும். அதில் சமஸ்கிருதம் தமிழ் வேரோடையே சேர்ந்தது. ஆதி நூலான தொல்காப்பியத்திலிருந்தே வடசொல் என்று புலவர்கள் சொல்கிற சமஸ்கிருத வார்த்தைகளை கலந்து கொள்வதற்கு தமிழ் பெரியோர்கள் தயங்கவே இல்லை. தொல்காப்பியம் என்பதில் காப்பியம் என்பதே காவியம். காவியம் என்கிற சமஸ்கிருத வார்த்தையிலிருந்து வந்ததுதான் காப்பியர் என்று வேதரிஷி ஒருத்தருக்கும் பேர் இருந்திருக்கிறது. கவி, கவிதை என்கிறதெல்லாமும் சமஸ்கிருத மூலத்திலிருந்து வந்ததுதான். இலக்கணம், இலக்கியம் என்ற இரண்டுமே கூட லக்ஷணம், லட்சணம், லட்சியம், லட்சியம் என்ற சமஸ்கிருத மூலத்திலிருந்தே வந்தவைதான். சிலப்பதிகாரத்தில் அதிகாரம் என்பது சமஸ்கிருதம்தான். படலம், சருக்கம், சர்க்கம் என்கிற மாதிரி உள்ள செக்ஷன் பெயர்களெல்லாம் சமஸ்கிருதம்தான். மூலம், உரை என்பதில் மூலம் என்பது சமஸ்கிருதம்தான். இப்படி கணக்கு வழக்கில்லாமல் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆத்ம சம்பந்தமாக எடுத்துக்கொண்டாலோ கேட்கவே வேண்டாம். யோகம், ஜபம், தபஸ், தவம் என்கிறது தபஸிலிருந்து வந்ததுதான். மந்திரம், தந்திரம், யந்திரம், ஆகமம், புராணம் போன்ற எத்தனையோ சமஸ்கிருத வார்த்தைகளுக்கு தமிழில் வார்த்தையே இல்லை. ஏன் இல்லை என்றால் நம்முடைய ஆதிகால தமிழ் பெரியோர்களிலிருந்து ஆரம்பித்து எல்லோரும் அதுதான் தமிழோடு வேரிலேயே வேரோடு வேறாகச் சேருவதாக உள்ள சமஸ்கிருதத்தில் வார்த்தைகள் இருக்கின்றனவே, அவை நமக்கும் சொந்தம்தானே, அவற்றிலிருந்து எடுத்துக்கொண்டால் போயிற்று என்று கொஞ்சங்கூட கல்மஷம் இல்லாமல் நினைத்து அப்படியே பண்ணியதால் தான் புதிதாக தமிழ் வார்த்தைகள் உற்பத்தி பண்ணவில்லை. சமஸ்கிருத வார்த்தைகளையே ஜீனியஸ் ஆஃப் the language, ஒரு மொழியின் தனிப்பண்பு என்கிறதற்கேற்ப தமிழிலே கொஞ்சம் மாற்றி ரூபம் பண்ணி லட்சியம் என்பதை இலக்கியம் என்று ஆக்கின மாதிரி பண்ணி தமிழிலேயே சேர்த்து கொண்டார்கள். வேடிக்கையாக வேடிக்கையிலேயே வருத்தமும் தருவதாக ஒன்று கேள்விப்பட்டேன். அரசியலில் முக்கியமாயிருக்கிற ஒருத்தருக்கு தங்கள் கட்சியில் எவரோ விஞ்ஞாபனம் என்று எழுதிவிட்டதை பார்த்து ஒரே கோபம் வந்துவிட்டதாம். விண்ணப்பம் என்று மாற்றி போடச் சொன்னாராம். ஆனால் இதுவும் முன்னே ஸ்நேகம் நேயம் சொன்னேனே அந்த மாதிரி ஒன்றுதான். சமஸ்கிருத விஞ்ஞாபனமே பிராகிருதத்தில் விண்ணாபணம் என்று வரும், விண்ணாபம் என்றும் வரும். அதுதான் தமிழ் விண்ணப்பம். விஞ்ஞானத்தை தமிழில் விண்ணாணம் என்பதும் பிராகிருதத்தை தழுவித்தான். எதற்கு சொல்ல வந்தேன் என்றால், தமிழ் பாஷைக்கேயான தனி ஜீனியஸே சமஸ்கிருதத்தின் பேச்சு மொழியான பிராகிருதத்தின் ஜீனியஸ் ஓடு நகமும் சதையும் மாதிரி சேர்ந்துதான் இருக்கிறது என்று காட்டுவதற்குத்தான். எத்தனைதான் எத்தனம் பண்ணினாலும் அந்த சமஸ்கிருத வேரை பிடுங்க முடியாது. முன்னேயே சொன்னார் போல நாம் தமிழ் என்றே நினைத்து கொண்டிருக்கிற பல வார்த்தைகளே சமஸ்கிருதம்தான். ஒரு பெரிய அறிவாளி பேசியிருந்தார், வடமொழி சவப்பெட்டியில் ஆணி அறைவோம் என்று ஒரு தனித்தமிழன்பர் சொல்லியிருந்தார். அதை குறிப்பிட்டுத்தான் அந்த அறிவாளி பேசியது. அவர் என்ன சொன்னார் என்றால், அந்த சமஸ்கிருத துவேசக்காரர்கள் சொன்னதிலேயே 3 சமஸ்கிருத வார்த்தைகள் இருக்கிறது. ஒன்று சவம், இரண்டாவதாக பெட்டி என்பதும் பேடம் பேடகம் என்பதன் தமிழ்தான், மூன்றாவதாக ஆணி வேதத்திலேயே உள்ள வார்த்தை. ஆணி சவத்துக்கும் பெட்டிக்கும் வேறே மூலமான தமிழ் வார்த்தைகளும் உண்டு. ஆனால் ஆணிக்கு தமிழ் வார்த்தையே இல்லை என்றார். ஆணி மாதிரி சகல ஜனங்களும் சொல்வதாக உள்ள ஏகப்பட்ட வார்த்தைகள் சமஸ்கிருதமாக இருக்கின்றன. தச்சன் கருமான் என்கிறோமே, அவை தக்ஷன் கர்மாரன் தான். வேதத்திலேயே இருக்கிற ஸ்ரீருத்ரத்தில் ஈஸ்வரனே தக்ஷர்களாகவும் கர்மாரகர்களாகவும் இருக்கிறார் என்று வருகிறது. இயற்கையாகவே ரொம்பவும் சம்ருத்தியுடன் புஷ்டியாக நிறைந்த வளர்ச்சியுடன் வளத்துடன் தமிழுக்கென்றே லோகம் கொண்டாடுகிற மாதிரி ஏராளமான வார்த்தைகள் வொக்காபுலரி உண்டாகத்தான் செய்தது. அப்படி இருந்தும் செயற்கையாக புது வார்த்தை உற்பத்தி பண்ண வேண்டாம் என்றே அநேக இடங்களில் சமஸ்கிருதமும் நமக்கு இயற்கைதான், செகண்ட் நேச்சர் என்கிறார்களே, அப்படித்தான். நம் வேரிலேயே பிரிக்க முடியாமல் நமதாக ஒன்றி போயிருக்கிற அந்த பாஷையில் இருப்பதையே நாமும் வைத்து கொள்வோம் என்று நம் முன்னோர்கள் அபிப்பிராயப்பட்டு அப்படியே செய்திருக்கிறார்கள். அப்படி வேறாக இருப்பதைத்தான் இப்போது வேறாக நமக்கு வேறுபட்டது, வேண்டாதது என்று நினைத்து பிடுங்கி போட பார்க்கிறார்கள். வேரை பிடுங்கினால் என்னாகும்? வேருக்கு மூலம் என்று பேர். மூலத்தை கெடுத்தால் நிர்மூலமாக அல்லவா ஆகிவிடும். அப்படிப்பட்ட உத்பாதத்தை தான் தமிழ் பாஷைக்கு ஏற்படுத்த பார்க்கிறார்கள். எல்லாரும் நல்லவர்கள்தான், ஏதோ தெரியாத்தனம், யாரோ இரண்டொருத்தர் தப்பாக நினைத்து தங்களுக்கு இருக்கிற வசீகரத்தால் மற்றவர்களையும் தப்பில் இழுத்துவிட்டு கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் தமிழன்பர்கள் தமிழடியார்கள் என்று சொல்லிக் கொள்கிறவர்களே அந்த பாஷையின் வேரில் வெட்டு போடுவதும்.
தமிழ் மரபு தமிழ் மரபு என்கிறவர்களே அந்த மரபை உண்டு பண்ணி வளர்த்து கொடுத்தவர்களின் அபிப்பிராயத்துக்கு நேர் மாறாக பண்ணுவதாகவும் நடந்து வருகிறது. நாம் பதிலுக்கு கோபப்பட்டு பிரயோஜனமில்லை. சாந்தமாக எடுத்துக்காட்டி புரிய வைக்க வேண்டும். எல்லோருக்கும் நல்லறிவு உண்டாவதற்கு வாக்தேவியை பிரார்த்தித்து கொள்ள வேண்டும். வேதவியாசர் என்றே பேருள்ளவர் பண்ணின மகாபாரதம் நம்முடைய முத்தமிழ் இரண்டையும் ஒரே மாதிரி மலையிலே எழுதி வைத்த விக்னேஸ்வரரிடமும் நமக்கு இரண்டு கண் மாதிரி உள்ள அந்த இரண்டு பாஷைகளை வைத்து சண்டை சாடி உண்டாகாமல் இருக்க பிரார்த்தித்து கொள்ள வேண்டும். இனம் என்றும் பாஷை என்றும் பிரிந்து போகாமல் நாம் அத்தனை பேரும் ஒரே பார்வதி பரமேஸ்வரர்களின் குழந்தைகளாக, பிள்ளையாருக்கு தம்பி தங்கைகளாக ஒன்று சேர வேண்டும். அவரையே பிரார்த்தித்துக் கொள்வோம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து தேவார கர்த்தர் இவருக்கு அருள். முதலமைச்சர் என்கிற வார்த்தை பற்றிய வாதம் ஒரு திருஷ்டாந்தத்திற்காக ஆரம்பித்தேன். ஒரு ஊரில் பஞ்சம் என்று முதலமைச்சருக்கு ஊரார் பெட்டிஷன் கொடுத்தால் அவர் கஷ்ட நிவாரணத்துக்காக பணம் கிராண்ட் பண்ணுகிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்போது அவரேயா பணத்தை எடுத்துக்கொண்டு போய் விநியோகம் செய்கிறார்? ஒரு ஸ்பெஷல் ஆபீசர் போட்டு அவர் மூலந்தானே செய்கிறார். அப்படி திருவீழிமிழலையில் பஞ்சம் என்று அப்பர் சம்பந்தர் பெட்டிஷன் கொடுத்து ஈஸ்வரன் படிக்காசு கொடுத்தபோது அதற்கு ஸ்பெஷல் ஆபீசராக பிள்ளையாரையே போட்டு அவர்களுக்கு விநியோகிக்கச் செய்தார். அப்பா சொத்தை மூத்த பிள்ளையும் அருள் மனசோடு அவர்களுக்கு கொடுத்தார். இரண்டு பீடங்களில் மேலண்டையில் படிக்காசு வைத்ததற்கு பக்கத்திலேயே படிக்காசு பிள்ளையார் என்று பெயர் வைத்து கொண்டு அவர் உட்கார்ந்திருக்கிறார். இன்னொரு சம்பவம். லால்குடிக்கு கிட்டே அன்பில் என்று ஒரு ஊர். தேவாரத்தில் அதை அன்பில் ஆலந்துறை என்று சொல்லியிருக்கிறது. அப்பரும் சம்பந்தரும் அந்த சேத்திரத்திற்கு கிளம்பினார்கள். வழியிலே கொள்ளிடம் குறுக்கிட்டது. ஒரே வெள்ளம். பரிசலா படகா ஒன்றுமே போக முடியாத வெள்ளம். இப்படி ஆச்சே என்று அவர்கள் அக்கறையில் நின்று கொண்டே சுவாமியிடம் முறையிட்டார்கள். அப்போது சுவாமி கேட்டுக்கொள்கிறதற்கு முன்னாடி அங்கே இருந்த பிள்ளையார்தான் வெள்ள சத்தத்தோட யாரோ பிரலாபிக்கிற குரலும் கேட்கறாப்புல இருக்கே என்று காதை அந்த பக்கம் கொஞ்சம் சாய்த்து உன்னிப்பாக கேட்டார். செவி சாய்க்கிறது என்பதை நிஜமாகவே பண்ணினார். மகா பக்தர்களான அப்பர் சுந்தரர்களின் குரல் என்று தெரிந்து கொண்டார். உடனே அப்பாவுக்கு ரிலே ரெக்கமெண்டேஷன் எல்லாம் பண்ணினார். அப்பாவும் உடனே வெள்ளம் வடியும்படி பண்ணி அவர்களை கோவிலுக்கு வரவழைத்து கொண்டார்.
அன்பிலானந்துறையில் செவிசாய்த்த விநாயகர் என்றே அந்த பிள்ளையார் விக்கிரக ரூபத்தில் அழகாக காதை சாய்த்து கொண்டு இருக்கிறார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருளுரை எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம்.